Special protection group S P G. அப்படி எஸ்பிஜிக்கு எடுக்கக்கூடிய அந்த நபர் ஏற்கனவே போலீஸ் இருக்கிறவர் தான். முப்பத்தைந்து வயது முதல் நாற்பத்தைந்து வயது மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு மேல இருந்தால் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த SPG உள்ளவங்க ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சேர்றதோ அல்ல ரிலிஜியஸ் ஆர்கனைசேஷன் சேர்றதோ பப்ளிக் மீட்டிங்ல போய் கலந்துக்கிறதோ பண்ணவே கூடாதுங்க. வெளியவே தெரியக்கூடாது. திடீர்னு ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்கோ அல்லது வேற அட்டாக் நடக்கு, இமீடியட்லி பிரைம் மினிஸ்டரை வந்து ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றி பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா எந்த வெஹிக்கிளையும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல எந்த வெஹிக்கிளையும் பிடிக்கிட்டு போயிடலாம் SPG. ஏன் பிளேனை கூட பிளைட்டை கூட ஒரு பிரைவேட் பிளைட் போற மாதிரி இருந்தா அவ்வளவு வரையும் இறக்கி விட்டு டக்குன்னு பிஎம் ஏற்றி போடலாம். பிரைம் மினிஸ்டருடைய கான்வாய் வெளியே போகுது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகுது அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஏழு வெஹிக்கிள் போலாங்க. நம்பர் ஒன்னு வார்னிங் கார், இது அஞ்சாவது வெஹிக்கிளும் கவுண்டர் அசால்ட் வெஹிக்கிள், பதினோராவது வெஹிக்கிளும் counter assault vehicle C A V vehicle போவாங்க. ஏன்னா இந்த பதினோரு வெஹிக்கிளுக்கு அப்புறம் தான் பன்னெண்டாவது வெஹிக்கிள் அந்த ஸ்டேட் கவர்னர் பின்னாடி வரலாம், பதிமூணாவது வெஹிக்கிள்ல சீஃப் மினிஸ்டர் பின்னாடி வரலாம். இந்த SPG குரூப் இருக்கு இல்லையா, இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கேபினெட் செக்ரட்டரியேட் கண்ட்ரோல்ல இயங்குது. வேற யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஈவன் ஹோம் மினிஸ்டர் கூட போய் கேள்வி கேட்க முடியாது. இல்ல, இந்தியாவிலேயே மிக உயரிய பதவி எது அப்படின்னா the chief administrator of India அல்லது பிரின்சிபல் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆஃப் இந்தியா யாருன்னா அது வந்து only the president of India. Real power யார்கிட்ட இருக்கு அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம பிரைம் மினிஸ்டர் அவங்ககிட்ட தான். அமைச்சரவையினுடைய கூட்டு பொறுப்பில் பிரைம் மினிஸ்டர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு தான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையெழுத்து போடுவார். ஒரு நாட்டில் உண்மையாக அதிகாரத்தை வைத்திருக்கிற பிரைம் மினிஸ்டருக்கு பல்வேறு கோணங்களிலிருந்து பல்வேறு விதமான ஆபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தற்போது நம்ம பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள். அவங்களுக்கு ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை கொண்ட ஒரு வருஷத்துக்கு சுமார் ஐநூறு அல்லது ஐநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி ஒரு டிஜிபி அல்லது ஏடிஜிபி அந்தஸ்தில் உள்ள ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை தலைவராக கொண்டு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் SPG அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு செக்யூரிட்டி குரூப் அரேஞ்ச் பண்ணி SPG மூலமாக நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு பாதுகாப்பு தராங்க. அது மாதிரி ஏறத்தாழ இருபத்தி ஏழு வெஹிக்கிள் வந்து பிரைம் மினிஸ்டர் வெளியே போனாருன்னா அவர் கூட போகும். இவ்வளவு பெரிய பந்தோபஸ்து ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு தேவைதானா அப்படின்னா கண்டிப்பா தேவைதாங்க. அப்ப இந்த SPG செக்யூரிட்டினா என்ன, இது எப்படி வந்தது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டருக்கு நம்ம ஐபி சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படின்னு சொல்லி. அதாவது இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எத்தனையோ போலீஸ் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப், அது மாதிரி C I S F, Indo Tibetan border police அப்படின்னு நிறைய இருக்கும். ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் அப்படி எத்தனையோ போலீஸ் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் போலீஸ் இருக்குது. ஆனால் எல்லா போலீஸுக்கும் சீஃப் ஆஃப் போலீஸ் யாருன்னா டைரக்டர் ஐபின்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லா டிஜிபிக்கும் த்ரீ ஸ்டார் வச்சிருப்பாங்க. ஆனால் ஐபி டைரக்டருக்கு மட்டும்தான் ஃபோர் ஸ்டார் அவங்க வெஹிக்கிள் வச்சிருப்பாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முன்னாடி இந்தியாவில் உள்ள பிரைம் மினிஸ்டருக்கு ஐபியில தான் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் நல்ல ட்ரைனிங் கொடுத்து ஒரு ப பக்கா ஒரு குரூப் அரேஞ்ச் பண்ணி அவங்க வந்து பிரைம் மினிஸ்டருக்கு பக்காவாக செக்யூரிட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அப்பொழுது திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பாரத பிரதமராக இருந்தபோது அவருடைய செக்யூரிட்டி கார்டு ரெண்டு பேர்னாலேயே சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அது ஒரு பெரிய பிளாக் மார்க் ஆகி போச்சு ஐபிக்கு, அல்லது இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளில் மிகப்பெரிய குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி இந்த குறைபாடை தீர்ப்பது, இனிமேல் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு ஃபுல் ப்ரூஃப் செக்யூரிட்டி கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பீர்பால் நாத் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் செக்யூரிட்டி எப்படி பண்ணணும் டிஃபைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அந்த கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் யூனிட் எஸ்பியூ அப்படின்னு ஒரு யூனிட் ஆரம்பிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல special protection S P G act nineteen eighty eight அப்படின்னு ஒரு ஆக்ட் மத்திய அரசாங்கம் பார்லிமெண்ட்ல நிறைவேற்றி ஒரு புதுசா SPG அப்படின்னு ஒரு ஃபோர்ஸ், ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படிங்கிறது பிரைம் மினிஸ்டருக்கு எப்படி பந்தோபஸ்து தரலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆரம்பிச்சாங்க. இது ஒரு ஃபெடரல் ஏஜென்சி, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு படைப்பிரிவு அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இதுல யார் யாருக்கு அந்த பந்தோபஸ்து இப்போ எப்படி எங்க எப்படி அந்த இதில் எடுக்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேல இப்போ மெம்பர்ஸ் இருக்காங்க. அதுல வெஹிக்கிள்ஸ் நிறைய வெஹிக்கிள்ஸ்லாம் இருக்கும், எல்லாமே குண்டு துளைக்காத வெஹிக்கிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸ்டேட்டா எஸ்பிஜிக்கு ஒன்றும் ஆள் ரெக்ரூட் பண்ணி எடுக்கிறது இல்லை. ஒவ்வொரு ஸ்டேட் போலீஸ்ல இருந்தும் அல்லது சிஆர்பிஎஃப்னு சொல்லுவோம் நம்ம, சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அல்லது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அல்லது இண்டோ திபெட்டியன் பார்டர் போலீஸ், அல்லது ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ், இப்படி பல்வேறு விதமான ஏஜென்சிலிருந்து எஸ்பிஜிக்கு யாரெல்லாம் வாங்க, யாரா விருப்பம் இருக்கிறோம் நீங்களாம் வாங்க அப்படின்னு அவங்கள விருப்பமாக கேட்டு அப்ளிகேஷன் கேட்டு அதில் ஏகப்பட்ட ஒரு ஸ்கிரீனிங் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி ஃபிட்டஸ்ட் ஆளை எடுப்பாங்க. அப்படி எஸ்பிஜிக்கு எடுக்கக்கூடிய அந்த நபர் ஏற்கனவே போலீஸ் இருக்கிறவர் தான். அவர் வந்து முப்பத்தைந்து வயது முதல் நாற்பத்தைந்து வயது மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு மேல இருந்தால் எடுக்க மாட்டாங்க. உமன் போலீஸ் கூட, பெண் போலீஸ் கூட வரலாம். தமிழ்நாட்டிலிருந்து கூட ஒரு பெண் போலீஸ் கோயம்புத்தூர்ல இருந்து நான் விருப்பப்படுறேன் எஸ்பிஜியில் சேர்றேன்னு சொல்லி போய் சேர்ந்து பிரைம் மினிஸ்டர் செக்யூரிட்டி அவரோட நரேந்திர மோடி அவர்களிடம் அந்த எஸ்பிஜியில் ஒரு பெண் போலீஸ் பணிபுரிந்தார். அப்படி எடுக்கப்பட்ட நபர்கள் ஒரு இடம் எடுத்தாங்கன்னா ஆறு வருஷம் பணிபுரியலாம். இவங்க அவங்க சர்வீஸ் முடிச்சுட்டு இந்த பெண் போலீஸ் திருப்பியும் கோயம்புத்தூர் வந்துட்டு இப்ப தற்போது அவங்க நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டான கன்னியாகுமரியில் பணிபுரிந்து வருகிறார். நரேந்திர மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் வந்த பிறகு ஒரு புது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் ஆக்ட், இந்த ஆக்ட் கொண்டு வந்த பிறகு பிரைம் மினிஸ்டருக்கு தானே பந்தோபஸ்து கொடுக்க சொன்னாங்க. இனிமேல் ஃபார்மர் பிரைம் மினிஸ்டருக்கு பந்தோபஸ்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, முன்னாள் பிரைம் மினிஸ்டர் பதவியிலிருந்து விலகிய பிறகு மேக்சிமம் ஐந்து வருடங்களுக்கு மட்டும்தான் அவருக்கு ப்ரொடெக்ஷன் தர முடியும். அவங்களுடைய ஃபேமிலிக்கும் அதே மாதிரி தான். ஒன்ஸ் ஃபார்மர் பிரைம் மினிஸ்டருடைய பந்தோபஸ்து அஞ்சு வருஷம் கழிச்சு விலக்கு கொள்ளப்பட்டால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் அந்த SPG பாதுகாப்பு விலக்கி கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால இந்த டூ தௌசண்ட் நைன்டீன் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு பிரகாரம் இந்த special protection group act nineteen eighty eight பிரகாரம் இப்போ அமெண்ட்மெண்ட் வந்த பிறகு ஒன்லி கரண்ட் பிரைம் மினிஸ்டருக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு வருகிறது. அப்போ இவங்க எஸ்பிஜியினுடைய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் இருக்கு இல்லையா, இவங்களுடைய பத எங்க பந்தோபஸ்து பண்ணுவாங்கன்னா அந்த பிரைம் மினிஸ்டருடைய ரெசிடென்ஸ், ஃபங்க்ஷன் பிளேஸ், டிராவல், இந்தியாவிலும் சரி அப்ராட் எங்க போனாலும் சரி இவங்க பந்தோபஸ்து தரணும். முக்கியமான பந்தோபஸ்து எல்லாத்துக்கும் தரணுங்க. இவங்க நினைச்ச உடனே நான் ரிசைன் பண்ணிடுறேங்க, நான் போறேங்க அப்படின்னு போக முடியாது. பெர்மிஷன் கொடுத்தா தான் போக முடியும். தப்பு பண்ணாங்க வச்சவங்களை ஏதாவது article three eleven of the கான்ஸ்டியூஷனை use பண்ணி உடனே சம்மரிலி டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, உடனே பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த SPG உள்ளவங்க ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சேர்றதோ அல்லது ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன் சேர்றதோ அல்லது ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனில் சேர்றதோ ஒரு பப்ளிக் மீட்டிங்ல போய் கலந்துக்கிறதோ பண்ணவே கூடாதுங்க. வெளியவே தெரியக்கூடாது இந்த SPG மெம்பர். ஏன்னா சீக்ரெட், இவங்ககிட்ட இருந்து ஒரு சீக்ரெட் வெளியே போகக்கூடாது. பிரைம் மினிஸ்டர் மூவ்மெண்ட்டை பற்றியோ அல்லது அவருடைய பாதுகாப்பு பற்றியோ எந்த தகவலும் வெளியே போகக்கூடாதுன்னு ரொம்ப சீக்ரெட்டாக தாங்க வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த எஸ்பிஜிக்காரங்க சப்போஸ் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க பிரைம் மினிஸ்டர், அங்கே ஏதாவது போகும்போது திடீர்னு ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்கோ அல்லது வேற அட்டாக் நடக்கு, அது ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலங்க அந்த function place, immediately prime மினிஸ்டரை வந்து ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றி பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா எந்த வெஹிக்கிளையும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல எந்த அதிகாரியையும் உடனே ஹெல்ப் பண்ணு கேட்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட்ல எந்த வெஹிக்கிளையும் பிடிக்கிட்டு போயிடலாம் SPG. ஏன் பிளேனை கூட ஃப்ளைட்டை கூட ஒரு பிரைவேட் ஃப்ளைட் போகிற மாதிரி இருந்தால் அவ்வளோ வரையும் இறக்கி விட்டு டக்குன்னு பிஎம் ஏற்றிட்டு போயிடலாம். அவர் எந்த வெஹிக்கிளையும் சீஸ் பண்ணிக்கலாம், ஈவன் கப்பலை கூட எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி எந்த வெஹிக்கிளையும் பிரைம் மினிஸ்டருடைய பாதுகாப்புக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு எஸ்பிஜிக்கு பவர் கொடுத்துருக்காங்க இந்த ஆக்டில், Special Protection Group Act nineteen eighty எயிட்டில் பவர் கொடுத்துருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் பந்தோபஸ்து இருக்கும்போது ஸ்டேஜில் நிற்கிறாரு, ஒரு ஃபங்க்ஷன் பிளேஸ் நிற்கிறாருன்னா, அல்லது காரை விட்டு இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் பக்கத்திலேயே ஒரு சூட் கேஸை கொண்டு கூலிங் கிளாஸை போட்டுட்டு சூட் கேஸை கொண்டு ரெண்டு பேரும் மூணு பேரும் அப்படி வருவாங்க. SPG கமாண்டோஸ் வருவாங்க. அது என்ன அப்படின்னா, அது முக்கியமாக போர்ட்டபிள் புல்லட் ப்ரூஃப் ஒரு ஜாக்கெட் இருக்குங்க. அதில் தேவைப்பட்டால் உடனடியாக பிரைம் மினிஸ்டருக்கு அந்த இதை கொடுத்துருவாங்க. அதுக்கு தாங்க சூட் கேஸில் அது ரொம்ப மெல்லியதாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக காஸ்ட்டாக உள்ளது போர்ட்டபிள் புல்லட் ப்ரூஃப். அது உள்ளே வச்சுருப்பாங்க. அதுதான் பிரைம் மினிஸ்டரே சும்மா வந்துகிட்டு இருப்பாரு, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கமாண்டோஸ், SPG கமாண்டோஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டைலாக கூலிங் கிளாஸ் போட்டு வருவாங்க. அது மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி இருக்குது. அதில் டாக்டிக்கல் அட்வான்டேஜ் அப்படிம்பாங்க. அவர் யாரை பார்க்குறாரு, எந்த பக்கம் திரும்புறாரு, அவருக்கு என்ன உணர்ச்சி அப்படிங்கிறது வெளியே காமிக்கூடாது. திடீர்னு ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணாங்க, ஏதாவது ஃபிளாஷ் லைட் அடிச்சுட்டாங்க அப்படின்னாங்கன்னா இவர் முகத்தில் அப்படி இதாச்சுன்னா ஒரு செகண்ட் இவர் கண்ணு தெரியாமல் ஒரு மாதிரி ஆயிட்டுன்னா இவர் பிரைம் மினிஸ்டருடைய உயிரை பாதுகாக்க முடியாது. ஆனால் கருப்பு கூலிங் கிளாஸ் அதுக்குன்னு ஸ்பெஷலாக செஞ்சது. அது அதில் பண்ணாங்கன்னா என்ன ஃப்ளாஷ் லைட் அடித்தா கூட அந்த ஃப்ளாஷ் லைட்டை அவர் கண்ணு கூசாது, அவர் விஷன் கரெக்டாக இருக்கும். இது டாக்டிக்கல் அட்வான்டேஜுக்காக தான் அந்த கூலிங் கிளாஸ் போட்டார் அப்படிங்கிறதுக்கு நிறையா தெரியாதுங்க. அது போக பிரைம் மினிஸ்டருக்கு பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் என்பது கிடையாது, நோ பிஎஸ்ஓ. அப்போ யார் பார்க்குறாங்க அப்படின்னா இதே ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்பில் எஸ்பிஜியில் கமாண்டர்ஸில் க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப் அப்படின்பாங்க. அதாவது அந்த பிரைம் மினிஸ்டருக்கு க்ளோஸாக அணு பக்கத்தில் அணு அணுகிற மாதிரி உள்ள ஒரு குரூப் இருக்கும். அவங்க யாருமே பக்கத்தில் போகாமல் பார்த்துக்கிடுவாங்க. ஏன் நம்ம ராஜீவ்காந்தி அசோசியேஷனுக்கு அப்புறம் ராம்நாடுக்கு வந்து அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் வரும்போது இந்த SPG குரூப்லாம் வந்திருந்தது. அப்போ நம்ம தமிழ்நாடு டிஜிபி ஒருவர், அந்த டிஜிபி ரொம்ப நல்ல ஹானஸ்டான டிஜிபி, இல்லை ஒரு ஆறு ஆறு ஏழு அடி உயரம் ஜம்முன்னு இருப்பார் போலீஸ் ஆஃபீஸர். அவர் தமிழ்நாடு என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் தானே, என்னுடைய போலீஸ் தானே அப்படின்னு சொல்லி என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் உள்ள ராம்நாடுல பிரைம் மினிஸ்டர் வந்து உரையாற்றுறார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஸ்டேஜை பார்க்கறதுக்காக வேண்டி மேலே ஏற போனாருங்க. ஆனால் இந்த பிரைம் மினிஸ்டருக்கு சுற்றி உள்ள அந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப்பு டிஜிபியே ஓரம் போங்கன்னு தள்ளி விட்டாங்க. அந்த அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் யாரையுமே அலோவ் பண்ணாத அளவுக்கு இந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப் பார்த்துருவாங்க. இவங்களும் ஒரு கமாண்டர்ஸ் தான். இவங்கெல்லாம் ரொம்ப ஹைலி latest வெப்பன், ரொம்ப ஸ்மால் வெப்பன், எஃபெக்டிவான வெப்பன் வச்சுருப்பாங்க. என்ன வெப்பன் வச்சுருப்பாங்க, எத்தனை வெப்பன் வச்சுருப்பாங்க, யார் யார் இருப்பாங்க அப்படிங்கிற பற்றிலாம் அதிகமாக நம்ம வெளியே சொல்லக்கூடாது, எல்லாமே சீக்ரெட். அதெல்லாம் அந்த ப்ளூ புக் பிரகாரம் அவங்க கரெக்டாக ஆக்ட் பண்ணுவாங்க. சரி, இப்போ நம்ம SPG பற்றி சொன்னோம், எப்படி வந்தது அப்படின்னு சொன்னோம். இப்போ இந்த SPG ஒரு பிரைம் மினிஸ்டருடைய கான்வாய் வெளியே போகுது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகுது அப்படின்னா எத்தனை வண்டி போகும்? மொத்தம் இருபத்தி ஏழு வெஹிக்கிள் போலாங்க. நம்பர் ஒன்று வார்னிங் கார் அட்வான்ஸாக போகும். இதுக்கெல்லாத்துக்கு முன்னாடியே இந்த வெஹிக்கிள்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் பிளேஸ் போகிறாங்கன்னா அதுக்கு dog squad, bomb disposal squad, local police எல்லாம் போய் அந்த ஏரியாவை பூரா கம்ப்ளீட்டாக சர்ச் பண்ணி எங்கேயாவது பாம்பு பேசி வச்சிருப்பாங்களா, வேற எங்கேயாவது வேற ஏதாவது சபடேஜ் பண்ணி வச்சிருப்பாங்களா, ஏதாவது தீ விபத்து ஏற்பட்டுருமா, என்ன ஏதுன்னு சொல்லி முதல்லையே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே கம்ப்ளீட்டாக அந்த ஏரியாவை பூரா நல்லா சர்ச் பண்ணி அதுக்கு மேலே வேற யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்து பந்தோபஸ்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் யாரும் உள்ள உள்ள நுழையவே முடியாது, அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. இது போக அந்த இருபத்தி ஏழு வெஹிக்கிளில் முதல் வார்னிங் கார், ஒரு டிஎஸ்பி கமாண்டோ, ஒரு கமாண்டோ ஆஃபீஸர், அவர் டிஎஸ்பி, எஸ்பிஜியில் உள்ள ஒரு டிஎஸ்பி முதல்ல போவார். ரெண்டாவது ஒரு பைலட் கார், எஸ்பிஜியில் உள்ள ஒரு டிஎஸ்பி அதில் போவாங்க. மற்ற ஸ்ட்ரென்த்து கூட போகும், அது யார் என்ன சொல்லக்கூடாது. அதுக்கடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மீடியா கார், பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து கொஞ்சம் பேர் பிளஸ் மீடியா இதெல்லாம் வந்து ஒரு கார்ல போவாங்க. மூணாவது கார் போகும். நாலாவது கார் என்ன அப்படின்னா எஸ்பிஜியில் உள்ள அந்த கமாண்டோஸ் லீடு செக்யூரிட்டி வெஹிக்கிள்பாங்க, லீடு செக்யூரிட்டி வெஹிக்கிள் நாலாவது போகுங்க. அஞ்சாவது என்ன வெஹிக்கிள்னா சிஏவி அப்படிம்பாங்க, கவுண்டர் அசால்ட் வெஹிக்கிள். இது ரொம்ப முக்கியமான வெஹிக்கிள்ங்க. இது அஞ்சாவது வெஹிக்கிளும் கவுண்டர் அசால்ட் வெஹிக்கிள், பதினோராவது வெஹிக்கிளும் counter assault vehicle, C A V vehicle போவாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் கான்வாய்க்கு முன்னாடி இந்த கவுண்டர் அசால்ட் வெஹிக்கிள்ல ஹைலி ட்ரைன்டு SPG கமாண்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க இந்த புல்லட் ப்ரூஃப் ட்ரெஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுல வெளியவே போட்டிருப்பாங்க. அவங்கள எதுவுமே தாக்குனாலும் ஒன்றும் ஆகாது. அதே நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் ஈஸியாக அவங்க காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ், சொபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ் வச்சு ரொம்ப ஹைலி ட்ரைன்டு டிசிப்ளின்டு ஆள் இருப்பாங்க இந்த கவுண்டர் அசால்ட் வெஹிக்கிள்ல. அஞ்சாவது வெஹிக்கிள் கவுண்டர் அசால்ட் வெஹிக்கிள். ஆறாவது வெஹிக்கிள் இன்னும் முக்கியமான வெஹிக்கிளுங்க, இசிஎம் வெஹிக்கிள்பாங்க, எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் வெஹிக்கிள்ங்க. இது நிறைய ஆண்டனாஸ், பெரிய பெரிய ஆண்டனாஸ் இருக்குங்க, ஜாமர்னு அதுக்கு பேர். அந்த ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஃபர்லாங் சுற்றி அல்ல ரெண்டு ஃபர்லாங் சுற்றி யாருமே எதையுமே அதில் ஒர்க் ஆகாதுங்க. ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மூலமாகவோ மொபைல் மூலமாகவோ எதையோ வெடிக்க செய்யணும் அல்லது வேற ஏதாவது ஒரு ஒரு மிஸ்ஸி பண்ணணும், ஒரு ட்ரோனை ஆக்டிவேட் பண்ணணும், எதுவுமே பண்ண முடியாது. அந்த அதுக்கு பேர் தான் வந்து இசிஎம் வெஹிக்கிள்னு, எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் வெஹிக்கிள். நான் கூட ஒன்று கேள்விப்பட்டேங்க, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சைனாவுடைய பிரசிடென்ட் வந்து இந்தியாவுக்கு வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் மகாபலிபுரத்துக்கு போனார். அப்போ அவர் ஐடிசி கிராண்ட் சோலா அப்படிங்கிற கிண்டியில இருக்கு இல்லையா, அண்ணா சாலையில, அங்கதான் தங்கியிருந்தார். சைனாவிலிருந்து இந்தியாவுக்கு வரும்போது அஞ்சு வெஹிக்கிள் கொண்டாந்தாங்க, எல்லாமே ஆர்மர்டு வெஹிக்கிள். இது போக எலக்ட்ரானிக் ஜாமர் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, இசிஎம் வெஹிக்கிள், அது வந்து அங்கிருந்தே கொண்டாந்தாங்க. இவங்க சுவிட்சை ஆன் பண்ண உடனே எல்லாமே டோட்டல் ஜாம். நம்ம லோக்கல் போலீஸ் உடைய மைக் ஒர்க் பண்ணல, மொபைல் ஒர்க் பண்ணல, ஒண்ணுமே ஒர்க் பண்ணல. அவங்களுக்கு மட்டும் ஒன்னு ரெண்டு விதிவிலக்கு கொடுத்துருப்பாங்க, அவங்க பேசிக்கிடுவாங்க. பயங்கரமான டெக்னாலஜி சைனா. ஆக ஆறாவது vehicle electronic counter measure vehicle ஆறாவது போங்க. ஏழாவது விவிஐபி வெஹிக்கிள், அதாவது பிரைம் மினிஸ்டருடைய வெஹிக்கிள். அது வந்து அந்த வெஹிக்கிள்லாம் வந்து ஒரு தடவைக்கு பத்து தடவை செக் பண்ணி, SPG செக் பண்ணி, கிளீன் பண்ணி, சர்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏழாவது. எட்டாவது வந்து எஸ்கார்ட் வெஹிக்கிள் ஒன்று, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் ஆஃபர் பண்ணக்கூடிய எஸ்கார்ட் வெஹிக்கிள் ஒன்று. ஒன்பதாவது எஸ்கார்ட் வெஹிக்கிள் டூங்க. பத்தாவது விவிஐபி ஸ்பேர் வெஹிக்கிள். இப்போ பிரைம் மினிஸ்டர் முன்னாடி போறாரு அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் வந்து ஏழாவது வெஹிக்கிள் போறாருன்னா பத்தாவது வெஹிக்கிள் அவருக்கு ஸ்பேர் வெஹிக்கிளாக இருக்கும். திடீர்னு ஏதாவது வெஹிக்கிள் ரிப்பேர் ஆகிட்டோன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறக்காண்டி ஒரு ஸ்பேர் வெஹிக்கிள் பத்தாவதாக பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். அதில் யாரும் உட்காந்துருக்க மாட்டாங்க, எஸ்பிஜியுடைய கண்ட்ரோலில் அது வந்துட்டு இருக்குங்க. பதினோராவது வெஹிக்கிள் மறுபடியும் இந்த கவுண்டர் அசால்ட் வெஹிக்கிள் தாங்க, சிஏவி சொல்லுவோம் இல்லையா, அந்த வெஹிக்கிள் தான் போகும். இந்த கவுண்டர் வெஹிக்கிள் அஞ்சு பதினொன்றில் ஃபுல்லாக கமாண்டர்ஸ் இருப்பாங்க. Fully equipped equipped highly sophisticated weapon with bullet proof dress எல்லாமே போட்டு க்ளீனாக இருப்பாங்க. எனி எவென்ச்சுவாலிட்டியில் ஒரு செகண்டில் ஆக்ட் பண்ணி பிரைம் மினிஸ்டர் காப்பாற்ற மாதிரி அவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் வர வச்சுக்கோங்களேன், இந்த பதினோரு வெஹிக்கிளுக்கு அப்புறம் தான் பன்னெண்டாவது வெஹிக்கிளில் அந்த ஸ்டேட் கவர்னர் பின்னாடி வரலாம். பதிமூணாவது வெஹிக்கிளில் சீஃப் மினிஸ்டர் பின்னாடி வரலாம். பதினாலாவது வெஹிக்கிளை பிஎம் என்டூரேஜ் அப்படிம்பாங்க. அதாவது இப்போ சீஃப் மினிஸ்டருக்கோ அல்லது பிரைம் மினிஸ்டருக்கோ முக்கியமான வரக்கூடிய மற்றவங்க இருப்பாங்க இல்லையா, என்டூரேஜ்னா அவங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் முக்கியமானவங்களா இருங்க இல்லையா, அது பதினாலு டு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள வெஹிக்கிள் வரலாம். பிரைம் மினிஸ்டருக்கு உள்ளது, சீஃப் மினிஸ்டருக்கு உள்ளது, கவர்னருக்கு உள்ள சில வெஹிக்கிள் எல்லாமே ஒரு பதினாலு டு இருபத்தி நாலு அந்த வெஹிக்கிள் பின்னாடி தொடர்ந்து வரும். இருபத்தி அஞ்சாவதாக பிரேக் டவுன் வெஹிக்கிள் சொல்லுவாங்க. எங்கேயா இந்த வெஹிக்கிளில் இந்த கான்வாயில் உள்ள ஏதாவது ஒரு வெஹிக்கிள் பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வெஹிக்கிளை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு பிரேக் டவுன் வெஹிக்கிளுக்கு அப்படிங்கிறது இருபத்தஞ்சாவதாக வரிசையில் வந்துட்டு இருக்கும். SPG ஃபுல்லாக அதை கண்ட்ரோல் எடுத்து வந்துட்டு இருப்பாங்க. இருபத்தி ஆறாவது வெஹிக்கிள் ஆம்புலன்ஸ் வெஹிக்கிள். இருபத்தி ஏழாவது வெஹிக்கிளில் டெய்ல் கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டெய்ல் காரில் ஒரு டிஎஸ்பி குறைஞ்சது ஒரு பத்து SPG கமாண்டர்ஸ் இருப்பாங்க. பின்னாடி வர்றவங்க ஏதாவது பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பின்னாடி ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு வருவாங்க. ஆக நம்ம நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர நரேந்திர மோடி அவர்களுக்கு SPG அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்னால பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. இந்த SPG குரூப் இருக்கு இல்லையா, இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கேபினெட் செக்ரட்டேரியட் கண்ட்ரோல்ல இயங்குது. வேற யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஈவன் ஹோம் மினிஸ்டர் கூட போய் கேள்வி கேட்க முடியாது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தனியாக சிறப்பு வாய்ந்த இந்த ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் ஈவன் இஸ்ரேலுக்கு அனுப்பி மொசாத்தில் போய் கூட ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்படி ஒரு கவுண்டர் டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு ட்ரைனிங்லாம் நம்ம SPG குரூப்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம ஊரில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் கூட திரு விஜயகுமார், திரு சவானே அப்படிங்கிற சீனியர் போலீஸ் ஆஃபீஸர்லாம் கூட எஸ்பிஜியில் ஒர்க் பண்ணி அப்போ ராஜீவ்காந்தி அவர்களுக்கெல்லாம் பந்தோபஸ்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த இப்படி ஒரு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படிங்கிற வச்சுட்டு தான் நம்ம பாரத பிரதமர் அவர்களுக்கு சிறப்பான ஒரு பாதுகாப்பை வழங்கி கொண்டு வருகிறோம்.